நடத்துகிறதுன்னு யார் சொன்னா? சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். கலைஞர் மாதிரி நூற்றாண்டு விழா வேற எந்த தலைவனுக்கும் உலகத்திலேயே கொண்டாடினதில்லை. இன்னைக்கு கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய என் அன்பு சகோதரன் தொல் திருமாவளவன் மது ஒழிப்பு மாநாடு அப்படிங்கிற மாநாட்டை இன்னைக்கு நடத்தினார். அந்த மது ஒழிப்பு மாநாடு நடத்த போறேன்னு அறிவிச்சிட்டார். உடனே செட்டு சேர்ந்துட்டாங்கயா. மது ஒழிப்பு மாநாட்டை திருமாவளவன் ஏன் நடத்துகிறார் தெரியுமா? திமுகவை விட்டு விலகியவர் அண்ணா திமுக கூட்டணிக்கு செல்வதற்கு தயாராகிவிட்டார் அப்படின்ட்டு ஒருத்தர் போட்டு ஒரு 5 பேர் உட்காந்து டிவியில திருமாவளவன் மது ஒழிப்பு மாநாட்டை நடத்துவதற்கு என்ன அவர் வந்து அதிமுகவை நோக்கி போய் கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறார். அவர் போறாரு உனக்கு எப்படியா தெரியும்? உனக்கு எப்படியா தெரியும்? வாழ முடியா? வாழ விட போயா, வெளியே போடா, நீ யாரா உன்னை பத்தி டிவியில சண்டை போட்டுக்கிட்டு இருக்கேன். ஒரு வாரம் சண்டை. மது ஒழிப்பு மாநாடு. மது ஒழிப்புங்கிறது எல்லாருக்கும் ஒண்ணுதான். அதிமுக காரன் மட்டும் மதுவை குடிச்சாக்க பிரஸ் ஆயிடுவானா? அவனுக்கு லிவர் பாதிச்சு அவனும் உள்ள போய் படுக்கத்தான் போறேன். பாஜக காரன் சாராயம் குடிச்சாலும் அவனுக்கு கல்லீரல் பாதிச்சு மூக்குல டியூப் சொருகி படுக்கத்தான் போறேன். எந்த கட்சிக்காரனுக்கும் மதுங்கிறது ஒழிக்கப்பட வேண்டிய ஒண்ணுதானையா. இதுல விடுதலை சிறுத்தைகள் தலைவர் அருமை தம்பி தொல் திருமா வந்து எங்கள் கட்சி வந்து அரசியல் கட்சி மட்டும் இல்லை, இது ஒரு மக்கள் இயக்கம். அதனால மக்களை பாதித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மதுவை ஒழிப்பதற்கு மாநாடு நடத்துறேன், இது எந்த கட்சி வேணாலும் அதுல கலந்துக்கலாம்னு சொன்னார். அதிமுக கலந்துக்கலாமா அப்படின்னு கேட்டாங்க. விருப்பப்பட்டால் கலந்துக்கலாம் அப்படின்னார். உடனே தொடங்கிட்டாங்க. இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைத்தார் போல என் தங்க தளபதி அவர்களை திருமா அவர்கள் அறிவாலயத்திலே சந்தித்து, இதற்கும் கூட்டணிக்கும் எந்த தொடர்பும் இல்லை, நாங்கள் மக்கள் சக்தியாக இருந்து மது ஒழிப்பு மாநாடு நடத்துறோம், திமுக இருந்து யாராவது 2 பேரை பேசுறதுக்கு அனுப்புங்கன்னு சொன்னோன்னே அருமை அண்ணன் TKS இளங்கோவனையும் அமைப்பு செயலாளர் RS பாரதியும் அந்த மது ஒழிப்பு மாநாடுக்கு கொண்டு போயிட்டாங்க.